நம்ம கண்ணதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். ஆனாலும் பாருங்க, இப்படி இந்த உலகம் போற போக்கு. ஏன் ஆண்டவன் படைப்புல ஆறறிவு எல்லாருக்கும் இல்ல தெரியுமா?
ஏன் வாழ்த்தும்.
வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேனு பாடுனார். இருக்குல்ல, சொல்லணும்ல, தமிழ்ல இருந்தாண்டா எல்லா மொழியும் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லலையே. இருக்கு ஆறறிவு, பயன்படுத்துறதுல சில பேருக்கு 5 அறிவு, சில பேருக்கு 4 அறிவு.
ஓ.
மாவு மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு, மக்கள் விலங்கு ஒண்ணுன்னு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அறிவு குறையுதுன்னு அர்த்தம்.
குறையுதோ?
உதாரணமா சொல்லவா, சில வீட்டுகளில் போய் தாய்மார்களை கேட்டு பாருங்க, ஆத்தா உங்க வீட்டுக்காரருங்க அதான் தெரியும், அப்புறம் வரும் திரியும் வரும்னா ஆட மாடன் ஆயிருச்சா?
அது அது ஆமா.
நல்ல அறிவிற் சிறந்த பெரியோர்கள் காதுகளை தீட்டி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, இந்த காது படைச்சு இந்த மாதிரி விஷயங்களை கேட்கறதுக்கு. அப்படி பாருங்க, என்ன அர்த்தம்? ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓன அத்தனை இப்படி இந்த வடிவத்தில் வளர வைத்தான் இறைவன். மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான். அதனாலதான் இந்த உயரத்துக்கு உயர்தினின்னு தமிழ் மொழி நமக்கு வச்சது. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதம் தாழ்வுன்னு சொல்லியிருக்கணும், சொல்லல.
ம்.
ஏன் நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புனாராம் சன்மானமா.
ஆ. கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சமா.
எவ்வளவு?
எவ்வளவு? ஒரு சாக்குல, ஒரு சாக்கு நிறைய பணம் கட்டி கொடுத்துருக்காருங்க.
ஒரு சாக்கு. ஓ.
ஒரு சாக்குல பணம் கட்டி ஒருத்தருக்கு நன்கொடை கொடுத்தாருன்னா அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருந்திருக்கும்னு யோசிங்க.
இருந்திருக்கும். ஐயோப்பா.
அப்படின்னா இந்த நாடு வல்லரசு நாடா தான் இருந்திருக்கு. நாட்டுல எல்லாரும் கோடீஸ்வரர்களா தான் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தான் இந்தியா 150 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு, தமிழ்நாட்டில் 9 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல.
தெரியல.
நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பா, அரமனை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும். ஆனாலும் பாருங்க, இவர் என்ன பண்ணார் தெரியுமா? பணத்து மேல ஆசை இல்லாத யார் இருக்கா?
ஆ.
ஆனா அவர் வந்த வழியில ஒரு மூட்டை பணத்தையும் பாலும் கிணத்துல தூக்கி போட்டு போயிட்டாருங்க.
ஓ.
குடும்ப வறுமை, அண்ணன் சபாபதி பிள்ளைய வறுமையில் இருக்கிறாரு, இந்த காசை கொண்டு போய் கொடுத்துருக்கலாம்.
ஆ. ம்.
ஆனா அவருக்கு பணம் மீது பற்றில்லை, அந்த பணத்தை பாலும் கிணத்துல போட்டார்.
சரி.
இன்னைக்கு சில கோடீஸ்வரங்களுக்கு பிரச்சனை என்ன பண்றாங்க?
ஆ.
பணத்தை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், கிணத்துல போடுறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், புண வரையில பணத்தை வைக்கிறேன். நீதிபதி வீட்டுல 47 கோடி ரூபா இருக்கு, பாதி எரிஞ்சே போச்சு.
ஓ.
எதுக்கு அந்த பணம் ஏன் வந்துச்சு? தமிழ்ல இருந்தா வந்துச்சுன்னு பொங்கிட்டானே கன்னடக்காரன். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எப்படி கன்னடா தமிழ்ல இருந்து வரல, நாங்க தனித்த மொழின்னு ஒரு ஆதாரமும் இல்லை.
ம். இல்லை.
ஆனா தமிழர்கள் நாமெல்லாம் தமிழ் குடி. இந்த நாட்டில் உலகத்துல உயர்ந்த மொழி தமிழ், உயர்ந்த பண்பாடுடையவர்கள், உயர்ந்த குணமேவிய தமிழர்கள் யாரும் வாயை திறந்து தமிழ் கமலஹாசன் சொன்னது சரிதான்னு சொல்லல, சொல்லல.
சொல்லலை.
இல்ல, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. காவிரி நாலாவதா ராமேஸ்வரம் போக போகிறான், எப்ப என்னன்னு தெரியல, ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, இப்ப கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்ததுங்கிறதுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துல பாடுறோம்ல, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைகளில் ஒழுகும் சீராரும் வதனமன திகழ் பரத கண்டமதில், படிச்சோமா இல்லையா?
கடவுள் கண்டம். ஆமா.
தமிழ் தாய் வாழ்த்து பல பேருக்கு தெரியல. உளர்ற மேடையில் நின்றுக்கிட்டு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒழுங்கா சொல்லி கொடுத்தா தானே அதை என்னத்தை நான் சொல்றது.
ஆமா.
ஆனாலும் இடையில ஒரு 4 வரி அப்படியே மறைக்கப்பட்டிருந்தது. எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அவர் தான் எழுதுறாரு, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பல வாயிடினும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை மாறி போய் குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் வந்துருச்சு.
அதனாலதான் வீதிக்கு வீதி மருத்துவமனை, ஆங்கிலத்தில் டெஸ்ட் டியூப் பேபி, தமிழ்ல சோதனை கருத்தரிப்பு மையம். பணத்தை கட்டுங்க புள்ளைய நான் கொடுக்குறேன்னு திறந்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அங்க இங்க. அதுவும் சும்மா இல்லையா, தவணையில கொடுக்குறானா இப்போல்லாம்.
ஓ,
எப்படி ஆகி போச்சு பாருங்க. அப்ப இந்த மக்களை வியாபார பண்டங்களாக்கி வச்சிருக்க ஒரு கூட்டம், அதை நம்புது நம்மளை முட்டாளாக்குன்னு முட்டை வைக்கிறவங்க. என்னத்தை சொல்றது நான்? அப்படின்னா யார் தெரியுமா காரணம்?
யாரு?
மேல இருந்து ஒரு கூட்டம் திட்டம் போடுறேன், இந்த மக்களை எப்படி எல்லாம் சுரண்டலாம்னு. அப்ப இனவிருத்தி ஆகணும், இனவிருத்தி ஆகாம போனா அது தப்பு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கல்யாணம் ஆகி குழந்தை ஊட்டி பெத்தவங்க வேணா தின்னுட்டு தொலைங்க. ஆனா நாளைய தலைமுறையை இளம் பிள்ளைகள் எல்லாம் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்த பிராய்லர் கோழி முட்டையை கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை.
பலே.
அதனால இத்தனை விஷயங்கள் நமக்கு. நீங்க விதை இல்லாத திராட்சை இருக்குல்ல, வாழைப்பழம் ஒண்ணு வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, இது ஆமாம்.
பூவம்பழம் இருந்துச்சு, ரஸ்தாளி இருக்கு, செவ்வாழை இருக்கு. இதை தவிர்த்து இன்னொரு வாழை வந்திருக்காது. வாழையே இல்லை, தாவரமும் இல்லை, விலங்கு இல்லை, பல பூச்சிகளுடைய மரபணுவை சேர்த்து தயார் பண்ணி.